Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இன்றைக்கி ஃபுல் டே என்னென்ன சமையல்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம வீட்டில் ரொம்ப ஸ்பெஷல் இல்லை இன்றைக்கி. ஜஸ்ட் வந்து நார்மலாக தினமும் வந்து எப்படி சமைக்கிறோமோ அந்த மாதிரி தான். காலையில் குளிச்சுட்டு வந்து சாமி பூஜையை முடிச்சுட்டு ஃபஸ்ட் வந்து அவல் வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். மோஸ்ட்லி வந்து ஒடிஷாவில் அவல் பொரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் காலையில் மார்னிங் டிஃபன் மாதிரி சாப்பிடுவாங்க. நான் வந்து ஒரு பெரிய கடாயாக வச்சு அவல் வந்து வறுத்துக்கிறேன். ஸ்டவ் வந்து பழைய ஸ்டவ் ரிப்பேர் ஆகிடுச்சு, அதனால் அதை எடுத்து வச்சுட்டு இந்த ஸ்டவ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொன்று வந்து வாங்கியிருக்கேன், அது இன்னும் செட் பண்ணலை, அது அப்புறமா செட் பண்ணணும். இப்போ பெரிய கடாயில் நல்லா கொஞ்சம் தாராளமாக வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஊற்றிருக்குன்னு. இதுக்கு எந்த எண்ணெய் வேணால் சேர்க்கலாங்க. கடுகு எண்ணெய் சேர்த்தா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா வரும். ஒரு சிலர் வந்து நார்மல் எண்ணெய் கூட சேர்த்து இதை செய்வாங்க. விரத நாட்களில் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கடுகு எண்ணெய் ஆட் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால இதை சுத்தமாக வந்து வறுத்தும் வச்சுப்பாங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் இல்லை 4 ஸ்பூன் வச்சுக்கலாமே, அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன்லேருந்து கொஞ்சம் கம்மியாக சின்ன சைஸ் ஸ்பூனில் அவலுக்கே ஏற்ற மாதிரி சீரகம் ஒரு அரை ஸ்பூன், ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் நல்லா ஒரு பெரிய தட்டு ஃபுல்லாக வந்து அவல். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோக்கு மேலேயே இருக்கும் அவல். இதை இந்த எண்ணெயில் போட்டு டேரெக்டாக இப்படியே வறுக்க ஆரம்பிக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் சூடான அப்புறமா நம்ம இந்த மசாலா ஐட்டம்ஸ், அதாவது சீரகம், காஞ்ச மிளகா, உப்பு ஆட் பண்ண அப்புறமா இதை வந்து நல்லா இப்படி வறுக்கணும். இப்படி வறுக்கணும். அவல் வந்து நல்லா கிறிஸ்பியாகி வர அளவுக்கு நம்ம இப்படியே வந்து வறுக்க வேண்டியிருக்கும். இதில் வந்து ஒரு சிலர் வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் கூட ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ணுவாங்க. பண்ணுறவங்க பண்ணுவாங்க. இல்லைனா வந்து வெங்காயம் சாப்பிடாதவங்க டேரெக்டாக இப்படியே வந்து செஞ்சுப்பாங்க. விரத நாட்களில் சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்டியான டிஷ்னு சொல்லலாம். காரமாகவும் இருக்கும், உப்பும் இருக்கும். ப்ளஸ் வந்து இது நல்லா கிறிஸ்பியாகவும் ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்தில் கலக்கிட்டே இருக்கணும், இல்லைனா அடி பிடிச்சிரும். அவல் வந்து இது ரொம்ப பேப்பர் மாதிரி இருக்குது. அவல் பொறுத்த மாதிரி நம்ம அந்த டைமிங் ரொம்ப பேப்பர் மாதிரி இருந்தால் ஜஸ்ட் கொஞ்சம் நேரத்துலேயே வந்துடும். கொஞ்சம் வந்து திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் லேட் ஆகும். நார்மல் அவலாக இருந்தால் கொஞ்சம் கரெக்டான ஒரு கொஞ்சம் நேரம் போல் ஆகும். அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து எண்ணெயிலேயே நல்லா அதை வறுக்கணும். ஃபுல்லாக வறுத்து வறுத்து அந்த கிறிஸ்பினஸ் வரணும். அந்தளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக தீஞ்ச மாதிரி வரணும் அந்த கலரு. ப்ளஸ் வந்து நல்லா கிறிஸ்பினஸ் வரணும். அப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கி அப்படியே சில்லுன்னு ஆக விட்டுடலாம். நல்லா ஆறுன அப்புறமா இந்த அவல் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு வாரம் போல் கூட சாப்பிட்லாம். எப்பப்போ வேணுமோ அப்பப்போ நம்ம நடுவில் வந்து டீ வந்து ரெடி பண்ணிடலாம். நல்லா ஒரு 3 கிளாஸ் போல் தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் போல் பால் பவுடர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணியை வச்சு ஜஸ்ட் லைட்டாக வந்து சூடான உடனே வந்து நம்ம இதை ஆட் பண்ணிட்டோம்னா அந்த சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி வராது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பாருங்கள், கட்டி இல்லாமல் இருக்குது. இப்போ இது ரெடியாக இருக்குது. இது நல்லா கொதிக்கிற அந்த ஸ்டேஜ் வரும்போது இதில் சர்க்கரை ப்ளஸ் வந்து டீத்தூள், மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் மிளகுத்தூள் சேர்க்க மாட்டிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒடிஷாவில் வந்து மோஸ்ட்லி மிளகுத்தூள் சேர்த்து தான் டீ பண்ணுவாங்க. அது வந்து கொஞ்சம் காரசாரமாக நல்லா வந்து சளி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கும். ப்ளஸ் கேஸ் ப்ராப்ளம் இருக்காதுன்னு சொல்லிட்டு டீயில் வந்து அந்த பவுடர் வந்து ஆட் பண்ணுவாங்க. மிளகு பவுடர் ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கி அதை அரைச்சி டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க. நான் அதை இதில் சேர்த்து வச்சுருக்கேன் டீ தூளோட. இப்போ அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பால் வந்து அந்த பவுடர் கட்டியாக இல்லைன்ற பட்சத்தில் நம்ம இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் சர்க்கரையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். அமுல் டீ வந்து போட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பராக வந்து வருங்க. நம்ம பால் எப்படி கொதிக்க வைக்கிறோமோ அதே மெத்தடில் ஒரு சிலர் வந்து ரொம்ப வந்து கொதிக்க விடக்கூடாது பால் பவுடர் டீயை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு பால் பவுடரில் டீ காஃபி ஏதாவது பண்ணுறீங்கன்னா பால் நல்லா அந்த தண்ணி சேர்த்த அந்த மிக்சிங் வந்து நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். காஃபியாக இருந்தாலும் சரி, டீயாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த அவல் வந்து நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஏற்கனவே வந்து கொஞ்சம் இருந்தது, இருந்தாலும் இப்போ சாப்பிட்றதுக்கு பத்தாதனால நான் நிறையவாக ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இது ப்ளஸ் வந்து சப்பாத்தி நேற்று நைட்டு செஞ்சது காலையில் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தது, அதை வந்து எடுத்துட்டேன். ப்ளஸ் வந்து டீ சாப்பிடும் போது தண்ணி 2 பேருக்கு இது சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு தட்டில் அவல் இவ்வளோ, ஒரு 2 சப்பாத்தி. சப்பாத்தின்றதுனால நம்ம வந்து எண்ணெய் இல்லைன்றதுனால டீயில் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போதைக்கு இது ஜஸ்ட் வந்து ஒரு டிஃபன் மாதிரி 8 மணிக்கு போல் சாப்பிட்டுக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா வந்து கஞ்சி குடிக்கிறவங்க குடிக்கிறாங்க, இல்லைன்னா டேரெக்டாக வந்து சாப்பாடு சாப்பிட்றவங்களும் சாப்பிடுவாங்க. நான் வந்து கஞ்சி சாதம் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. மழையாக இருக்கிறதுனால ஹஸ்பண்ட் சாப்பிடுவாங்களா இல்லையான்னு தெரியல. அப்படி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு பொரியல், இல்லைன்னா வந்து சாதத்துலேயே உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். அதோட சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு எண்ணெய் கொஞ்சம், உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்சர் கொஞ்சம் ஆட் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதையும் வேணும்னு சொன்னாங்கன்னா அதை வந்து ரெடி பண்ணுவேன், இல்லைன்னா அந்த சாதம் அப்படியே வச்சுருவேன் மாட்டுக்கு. இப்போ வந்து டீ குடிச்சிட்டு காலையில் இப்போ வந்து ஒரு 8 மணி ஆயிருக்கு. இந்த டைமுக்கு இது கரெக்டாக இருக்கும். பசங்களுக்கு வந்து காலையிலேயே அவல் கொடுத்துருக்கேன். அவல், வாழைப்பழம், பால் பவுடர், பிஸ்கட், சர்க்கரை இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு காலையில் கொடுத்துட்றது. அவங்க டியூஷன் வந்து 7 o'clock கிளம்புறாங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து பல் தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த டைமில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டில் வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். துணி துவைக்கிறது, குளிக்கிறது எல்லாம் முடித்து சாமிக்கு பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து இந்த டிஃபன் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பசங்க வந்து இன்றைக்கி ஜெகநாத் கோயிலில் பாவுடான்னு சொல்லுவாங்க, ரத யாத்திராவில் இன்றைக்கி வந்து ஒரு பூஜை. அதனால் சின்ன பசங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து தேர் ரெடி பண்ணியிருக்காங்க. வாசலில் வந்து வச்சுட்டு காசு கேட்பாங்க. ஒரு இடத்துல ஒரு பஜார் மாதிரி இருக்கிற இடத்துல வச்சுட்டு அங்கே வந்து வரவங்க போகிறவங்க கிட்ட உண்டியல் குலுக்கி நம்ம காசு கேட்பாங்க. அந்த காசெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு நாளைக்கு எல்லோரும் ஒன்றா சேர்த்து சமைச்சு பிரசாதம் மாதிரி சாப்பிடுவாங்க, எல்லோரும் கொடுப்பாங்க.
அதனால் எல்லோரும் வெளியில் நிற்கிறாங்க. நான் வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பசங்களோட யூனிஃபார்ம்லாம் இன்றைக்கி வாஷ் பண்ணி எல்லாத்தையும் காய வச்சாச்சு. மழையாக இருக்குது, அதனால் காயில் வீட்டு உள்ளேயே வந்து ஓலை வீடு ஒன்று இருக்குது சமைக்கிறதுக்கு. அங்கே வந்து மழை வந்து ஃபுல்லாக ஈரமாயிட்டதுனால அது உள்ளே வந்து கயிறு கட்டிட்டு அந்த துணியெல்லாம் காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போதைக்கு இதை ரெடி பண்ணியிருக்கேன். மதியம் வந்து சமைக்கணும். மதியம் வேறு ஏதாவது சமைக்கும் போது என்ன சமைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் இன்றைக்கி ஃபுல் டே வந்து ஃபுல்லாகவே சமைக்கிறது ஃபுல்லாக மொத்தமாக ரெடி பண்ணி நாளைக்கு அப்லோட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு பண்ணலான்னு பார்க்குறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி கண்டினியூவாக பண்ணலாம்.
இதே மாதிரி பொரியும் கூட வறுத்துட்டு அதோட வந்து சேர்த்து சாப்பிட்லாம். மிக்சரெல்லாம் சேர்த்து இந்த அவல்லையே கூட மிக்சர்லாம் சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ காலையில் வேலை முடிஞ்ச உடனே பாத்திரம்லாம் கழுவி சாப்பாடு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த காய் நிறைய பார்த்துருப்பீங்க. இதை வந்து இப்படி தான் வந்து பொரியல் பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வந்து நம்ம வறுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காயை இப்படி கட் பண்ணிவிட்டு மேல் பகுதி கீழ் பகுதியை நல்லா மெல்லிசாக இப்படி கட் பண்ணணும். அதுக்குள்ளே வந்து அந்த விதைகளோட சேர்த்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி மெல்லிஸ் மெல்லிசாக நல்லா கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஒரு 2 உருளைக்கிழங்கு போல் அதே மாதிரி கட் பண்ணியிருக்கேன். வீட்டில் வந்து பாத்திரத்தில் இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு கீழே உட்காந்து கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த ஸ்லாப் வந்து கரெக்டாக இருக்கும். அங்கே கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இடம் இருந்தாலும் காய்கறி கட் பண்ணும்போது நான் ஒரு சில டைமில் கீழேயே உட்காந்து கட் பண்ணிவிடுவேன். ஏன்னா அருவாமனையிலையோ இல்லை அந்த காய் தேங்காய் துருவுற அருவாமனையிலையோ ஏதாவது வேலை இருந்தால் அந்த டைமில் கீழே உட்காந்து கட் பண்ணிவிடுவேன். இப்போ இந்த பக்கம் சாதம் வச்சுருக்கேன். சாதம் வந்து நமக்கு இந்த நிலத்தில் வருது இல்லைங்களா, அந்த அரிசி புழுங்கல் அரிசி கொஞ்சம் குண்டு சைஸில் இருக்கும். ஏன்னா இது கஞ்சி குடிக்க நல்லாயிருக்கும், அதனால தான் எக்ஸ்ட்ராவாக செய்கிறது. குக்கரில் வந்து டால்மா வச்சுருக்கேன். டால்மா ஏற்கனவே நம்ம சேனல் நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேங்க, அதனால எனக்கு டால்மா காட்டலை. ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி காய் பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சுக்கணும். வேக வச்ச அப்புறமா ஜஸ்ட் லைட்டாக இப்படி இந்த உருளைக்கிழங்கு ஒரு 2-3 தடவை இப்படி மேஷ் பண்ணிக்கணும். கொஞ்சம் வந்து திக்னஸ் தான் அந்த இது கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ப்ளஸ் வந்து இதில் ஒரே ஒரு தாளிப்பு போட்டுட்டு நம்ம இறக்கிட்டோம்னா டால்மா ரெடி. பொரியல் வந்து இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய தடவை இந்த பொரியல் கூட பண்ணியிருக்கேன் இந்த மெத்தடில். உருளைக்கிழங்கு, இந்த பொட்டலோ, இந்த மாதிரி வெண்டைக்காய், எந்த காயாக இருந்தாலும் எல்லாத்தையும் ஒன்றா கட் பண்ணி வெங்காயம், அதுக்கப்புறம் கடுகு சீரகம் பொட்டணம் போட்டுட்டு அதில் காயெல்லாம் போட்டு மூடி வச்சு மிதமான சூடில் பொறுமையாக வேக வச்சு நம்ம 2-3 தடவை கிளறி கொஞ்சம் தீர மாதிரி விட்டு எடுத்தோம்னா அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒடிசாவில் இப்படி தான் செய்வாங்க. கொஞ்சம் லைட்டாக வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், அந்த ஸ்டேஜில் கலக்கி விடணும், அந்த மாதிரி செய்வாங்க. இப்போ டால்மாவில் நான் தாளிப்பு போட்டுட்டேன். வெறும் கடுகு, வெறும் சீரகம், வெறும் காஞ்ச மிளகாய், இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக அரைச்சி இந்த வறுத்து அரைச்சி பவுடர் பண்ணி வச்சது. இதை வந்து இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணி தாளிப்பு போட்டுட்டு அப்புறமா இந்த மிக்சிங்கை ஆட் பண்ணி நம்ம மூடி வச்சிட்டோம்னா டால்மா ரெடி.
இப்போ வந்து சாதம் ரெடியானவுடனே சாதம் வடிச்சிட்டு சாதம், டால்மா, மாம்பழம் கொஞ்சம் இருக்குது, வெள்ளரிக்காயெல்லாம் சேர்த்து ஒன்றா சாப்பிட்டுக்க வேண்டியது தான். நைட்டுக்கு வந்து ஈவினிங் டைம் இதே அவலும் ப்ளஸ் கொஞ்சம் மிக்சர் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து இதே சாதம் மீதியாகும், அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு நைட்டுக்கு வந்து ஒரு 2 சப்பாத்தி செஞ்சு டால்மா வந்து எக்ஸ்ட்ராவாக தான் வச்சுருக்கேன். டால்மாவோடு சேர்த்து நம்ம கஞ்சி சாதமுக்கு பொரியல் கொஞ்சம் இருக்கும், ப்ளஸ் வந்து சப்பாத்தி இல்லைன்னா பரோட்டா செஞ்சுட்டு அது கூட சாப்பிட டால்மா இருக்கும். இதுதான் நைட்டுக்கு டிஷ்ஷு. இப்போ வந்து மதியானம் எல்லோரும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லையா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.